அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் பதினோராவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள் எல்லாம் கடந்த பத்து பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம் நல்லவன். vijayakanth இரட்டை வேடங்களில் நடிக்க அவருக்கு ஜோடியாக radhika நடித்திருப்பார். படத்தின் டைரக்டர் எஸ் பி முத்துராமன். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே.
வெற்றி மேல வெற்றி தான் நம்ம கையிலே, வெள்ளி காசு என்றுமே எங்க
கலைப்புலி தாணுவ ஒரு ப்ரொடியூசராக தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் ஒரு பாடலாசிரியரும் கூட. இந்த படத்தில் அவர் பாடல்கள் எழுதியிருப்பார்.
இல்ல ஜாலி, எப்பவும் தான் ஜாலி, கேள்வி கேட்க இங்கே யாரும் இல்லையே.
கேப்டன் vijayakanthின் நடனம் பாடலுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
தானே ஹீரோ, ஊர சுத்தும் ரோமியோ.
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
தக்கத்தின்ன.
நல்லவன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் ஆறாரோ நான் பாடவோ.
ஆராரோ நாம் பாடவோ, நான் யாருன்னு தான் சொல்லவோ.
கலைப்புலி தானு அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
திருப்பாற்றில் தினமும் நான் குளிக்கின்றேனே,
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
மலையின் குழம்பில் நான் நடக்கின்றேனே.
படத்தின் கதையை பாடலில் கொண்டு வருவதில் கவிஞர் கலைப்புலி தானு வெற்றி பெற்றிருப்பார்.
யாராரோ நாம் பாடவோ, நான் யாருன்னு தான் சொல்லவோ.
பாடலின் இறுதி சரணத்தில் இணைபவர் வனிதா.
ஆராரோ நான் பாடுறேன், நீ யாருன்னு நான் சொல்லுறேன்.
நல்லவன் படத்தில் கலைப்புலி தானு எழுதிய பாடல் மேளம் கொட்டி தாலி கட்ட நாளும் நெருங்குது.
மேளங்கொட்டி தாலி கட்டும் நாள் நெருங்குது, இளமங்கை உன்னை கட்டிக்கவே மன
மலேசிய வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
இளமங்கை உன்னை கட்டிக்கவே மனசு தவிக்குது.
மலேசிய வாசுதேவனோடு இணைந்து பாடியவர் சித்ரா.
மேளங்கொட்டி தாலி கட்டும் நாளு நெருங்குது, மணவாளன் உன்னை கட்டிக்கவே.
வானம் பூமி ரெண்டுக்கும் ஜாதி பேதம் இல்லையே என்ற ஒரு பாடலை chandrabose நல்லவன் படத்திற்காக கொடுத்திருப்பார்.
வானம் பூமி ரெண்டுக்கும் ஜாதி பேதம் இல்லையே, அறிய வேணும் மக்களே.
கலைப்புலி தானு எழுதிய பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
காஷ்மீரம் வந்தேனே வென்றேனே,
நல்லவன் படத்தில் இடம்பெற்ற ஒரு இனிய டுவேட் வான் மேகம் வந்து பூ தூவும்.
வான்மேகம் அது பூத்தூவும்,
கலைப்புலி தானுவின் வரிகளில் உருவான பாடல்.
பூங்காற்று உன்னை தாலாட்டும்.
எஸ்பிபி மற்றும் சித்ரா பாடிய பாடல்.
வான்மேகம் அது பூத்தூவும்,
chandrabose இசையில் ஒரு ஹிட் சாங்.
பூங்காற்று உன்னை தாலாட்டும்.
இருபத்தொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான திரைப்படம் பாட்டி சொல்லை தட்டாதே. ஏவிஎம் தயாரித்த இந்த படத்தை ராஜசேகர் டைரக்ட் செய்திருப்பார். இதில் இடம்பெற்ற ஒரு துள்ளலான பாடல்.
வண்ணத்தி பூச்சி வயசென்ன ஆச்சு, உள்ளூர் முழுக்க
தாளத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மெட்டமைத்திருப்பார் சந்திரபோஸ்.
உன்னை பத்தி பேச்சு என்னமோ இருக்கு.
எஸ்பிபி மற்றும் சித்ரா பாடிய பாடல் இது.
வண்ணத்து பூச்சி வயசென்ன ஆச்சு, உள்ளூரு முழுக்க
படம் வந்த சமயத்தில் பட்டை கிளப்பிய பாடல் இந்த பாடல்.
இருக்கு எனக்கும் இருக்கு.
பாட்டி சொல்லை தட்டாதே படத்தில் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடலை சந்திரபோஸ் கொடுத்திருப்பார். டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே.
மனோரமா சொந்த குரலில் இந்த பாடலை பாடியிருப்பார்.
பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
அறிவுபூர்வமான வார்த்தைகளை போட்டு அழகாக எழுதியிருப்பார் கவிஞர் வைரமுத்து.
குமரிக்கு அழகுண்டு கிழவிக்கு அறிவுண்டு, அழகுல அறிவ நீ மறக்காதே.
சக்கை போடு போட்ட பாடல் இந்த பாடல்.
ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே. பட்ட படிப்பு
பாட்டி சொல்லை தட்டாதே படத்தில் இடம்பெற்ற ஒரு கலகலப்பான பாடல் பட்டப்படிப்பு படிச்சு வந்தேன்.
படிப்பு படிச்சு வந்தேன், பரம்பரைய வசத்த வந்தேன், பாடுங்க மாலை போடுங்க.
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
எழுத்து இருபத்தாறு தான் எழுதி வாங்கின மார்க்கு இருபத்தாறு.
மலேசியா வாசுதேவன் பாடிய பாடல் இந்த பாடல்.
இருபத்தாறுக்கு இருபத்தாறு கணக்கு மொத்தம் நூத்துக்கு நூறு. பட்ட படிப்பு படிச்சு வந்தேன்.
பாடலின் இறுதியில் நடிகை மனோரமாவும் இந்த பாடலை இணைந்து பாடுவார்.
பட்ட படிப்பு படிச்சு வந்தேன், பாட்டியத்தான் நினைச்சு வந்தேன், பேராண்டி ஏன் பேராண்டி.
இந்த பதிவில் சந்திரபோஸ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். பாட்டி சொல்லை தட்டாதே படத்தில் உள்ள மீதி பாடல்களை நாளைய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.